ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகின்ற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். ஏசாயா முப்பத்தி ஐந்து மூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய அன்பையும் இரக்கத்தையும் தயவையும் நமக்கு காண்பிக்கிறது. தன்னுடைய பிள்ளைகள் அநேக நேரங்களில் தேவனுடைய சமூகத்தை விட்டு, தேவனுடைய சித்தத்தை விட்டு, தேவனுடைய சத்தத்தை விட்டு அவர்கள் விலகி போகும் பொழுது அவர்களை அநேக நேரங்களில் கண் கண்டித்த தகப்பனாய் நம்முடைய தகப்பன் இருக்கிறார். ஆனாலும் அவர்களை அப்படியே விடாதபடிக்கு மீண்டும் அவர்களை சேர்த்து கொள்ளுகிற ஒரு தகப்பனாய், மீண்டும் அவர்களை கட்டுகிற ஒரு தகப்பனாய் இருக்கிறார். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது தேவன் தன்னுடைய பிள்ளைகளை மீண்டும் நேசிக்கின்ற, அதாவது அவர்களோடு அவர்களிடம் மீண்டும் கிருபையாய் இறங்குகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க தளர்ந்து போன கைகளை நீங்க என்ன பண்ணுங்க, பலப்படுத்துங்க, உங்களுடைய கைகளை திடப்படுத்துங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். முழங்கால்களை நீங்க பலப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். நிறைய நேரங்களில் நம்ம அநேக நேரங்களில் ஒரு சில காரியங்களை கேட்டுக்கொண்டே இருப்போம்ல. கேட்டுனே இருக்கும்போது என்ன பண்ணுவோம், கை நம்மளுக்கு வலிக்கும்ல. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோ நேரம் தான் அந்த கேட்டுனே இருக்க. ஒரு சில வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையை நிறைய நேரங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். மற்றவர்களை சார்ந்து இருக்கின்ற ஒரு காரியம் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா? மற்றவர்களை நீங்கள் சார்ந்து இருக்கிறீங்களா? மற்றவங்களுடைய இது சகாயம் உங்களுக்கு தேவைப்படுகிறதா? இனி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட கைகளை நீங்கள் திடப்படுத்தி கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், சகாயம் செய்ய போகிறேன். உங்களுடைய முழங்கால்களை நிறைய நேரங்களில் நம்ம ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட சோர்ந்து போயிருப்போம். ஆண்டவரே, இது எனக்கு கிடைக்கல, ஆண்டவரே இந்த காரியங்களுக்கு நீங்கள் எனக்கு பதில் தரல, இது என்னுடைய வாழ்க்கையில் நடக்கலை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய முழங்கால்களையும் நீங்கள் திடப்படுத்தி கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே அடுத்த வசனம் சொல்லும் போது சொல்லுகிறார், மனம் பதறுகிற பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருகிறார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான இருள்களையும், எல்லா விதமான கஷ்டத்தையும், எல்லா விதமான கவலைகளையும், எல்லா தளர்ந்த நிலைகளை ஆண்டவர் திடப்படுத்தவும், எல்லா பலவீனங்களை ஆண்டவர் பலப்படுத்தவும் விரும்புகிறார். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் எந்த இடத்துல சோர்ந்து போயிருக்கிறீங்க, எந்த இடத்துல உங்களை ஆண்டவர் திடப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, ஆண்டவர் உங்களை திடப்படுத்த விரும்புகிறார். எந்த இடத்துல ஆண்டவர் உங்களை பலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று வேதவசனம் சொல்லுது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நம்முடைய கர்த்தராகிய தேவன் அவர் உங்களை வந்து ரட்சித்து மீண்டும் உங்களை கட்டி எழுப்புகிற ஒரு தேவனாய், மீண்டும் தன்னுடைய அரவணைப்பில், தன்னுடைய அன்புல, இரக்கத்தில், கிருபையில் உங்களை சேர்த்து கொள்ளும்படியாய் அவர் வருகிறார். நம்ம கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் அன்றைய உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் மீண்டும் சேர்த்து கொள்ளுகிறீங்க. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் மீண்டும் பலப்படுத்த விரும்புகிறீங்க. அவருடைய கைகளையும் ஆண்டவரே முழங்கால்களையும் பலப்படுத்த விரும்புங்க. நீங்கள் நீதி செய்யவும் நியாயம் செய்யவும் அவர்களை மீண்டும் ரட்சிக்கவும் வரீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தியானிச்சோம். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய குறைவுகளை நாங்கள் ஒப்புக்கொண்டு உம்முடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.